ஆரா நானா ரொம்ப குண்டா நீ 나 கொடுக்குனே வெளிய பிச்சறா என்னது குட்டமா மாமயா நீ கொட்ட குடுதே நறிடுடா இதுவோன மேப் போச்சினா நரக ஏத்துங்க நமக்கு எத தேவே லோபரம் உள்ள இது அம்மா కాదు இது சைத்தான் பாவா இது கால் பாவா ஏய் நான் கொட்டாம ஸ்கார்ட் தாடி போடா மாத்த பத்திரம் மாமயா என்னடா தாறா 나 குதிနေடா சொல்லு போடா அவாய் 나ச்சோடா தரமா சொல்லடா ஏய் ஆரா பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த பட்டம் பத்து மாதங்களுக்கு மேல் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார் మీరాత కాల్స్ చేస్తారే మా మేడ కొడల్ని అమ్మా తల్లి ఊతరి తల్లిపల్లికి రాకి ఓర్పోర్క్ వచ్చాయే దేశాడని మర్చిపోయావా కాలేజీలో స్కూల్లో సరిపింది నేను మీ పిల్ల ఏం చేస్తారమ్మా ఆ ఇక్కడ ఫ్యామిలీ మొత్తం ఒకేలా ఉన్నారు